சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் முன்னேற்றமா அல்லது பிரச்சனையா? நம்ம சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் ரொம்பவே தேவை. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம பொருளாதாரம் வளர்றப்போ, நிறைய பேர் பயணம் பண்றப்போ, இப்போ இருக்க விமான நிலையம்ல நெரிசல் அதிகமாகுது. புதிய விமான நிலையம் வேலை வாய்ப்பையும் வளத்தையும் கொண்டு வரும்னு அரசாங்கம் சொல்லுது. இந்த திட்டத்துக்கா வளமான பூமியான பரந்தூரை தேர்ந்தெடுத்து இருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய இழப்புக்கு! பரந்தூர் விமான நிலைய திட்டம் பெரிய கவலையையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. நம்ம நிலத்தோட முதுகெலும்பா இருக்க விவசாயிகள் போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இந்த திட்டம் அவங்களோட வாழ்வாதாரத்தையும் வீடுகளையும் வாழ்க்கை முறையும் அழிக்கும்னு சொல்றாங்க. நம்ம சமூகம் நிறைய பேர் தவறான திட்டம்னு நம்புற இதுக்கா இவ்வளவு பெரிய தியாகம் பண்ண தயாராயிருக்கோமா? பரந்தூரோட விலை மதிப்பில்லாத நிலம் சென்னைக்கு உணவளிக்கும் உயிரூட்டும் பூமி. பரந்தூர் வெறும் புள்ளி அல்ல. அது ஒரு துடிப்பான சூழ, தண்ணீராலும் மண்ணாலும் நெய்யப்பட்ட உயிரோட கோலம். இந்த நிலம் சென்னைக்கு உயிர் நாடி. அரிசி, காய்கறிகள்னு நமக்கு தேவையான பயிர்களை தருது. பரந்தூர்ல இருக்க நீர்நிலைகள் அழுக்காக மட்டும் இல்ல, அது இந்த நிலத்தோட உயிர் நீர். நம்ம நிலங்களுக்கு தண்ணீர் கொடுக்குது, கால்நடைகளை வளர்க்குது, நிலத்தடி நீரை நிரப்புது. இந்த திட்டம் இந்த விலைமதிப்பில்லாத நீர் ஆதாரங்களை சிமெண்டாலையும் மாசுபடுத்தியும் அழிக்க போகுது. நாம என்ன குடிப்போம்? என்ன சாப்பிடுவோம்? வேறுபட்ட நிச்சயமற்ற எதிர்காலம் பரந்தூர் விவசாயிகளோட கஷ்டங்கள். தலைமுறைகளா பரந்தூர் விவசாயிகள் இந்த நிலத்தை பண்படுத்தி வர்றாங்க. இயற்கையோடு இணைஞ்சு அதோட சுழற்சியை மதிச்சு அது கொடுக்கதை அறுவடை பண்ணி வாழ்ந்து வர்றாங்க. இப்போ அவங்க அவங்களோட பூர்வீக நிலத்தில இருந்து வெளியேற்றப்பட போறாங்க. அவங்க எங்க போவாங்க? எப்படி வாழ்க்கையை தொடங்குவாங்க? அரசாங்க இழப்பீடு கொடுப்போம்னு சொல்லுது. ஆனா பணம் விவசாயிகளோட நிலத்தோட உறவை ஈடு செய்யுமா? அவங்களோட பாரம்பரியம், அடையாளம், வாழ்க்கை முறை இழக்கப்படுறதுக்கு இழப்பீடு கொடுக்க முடியுமா? பரந்தூர் விவசாயிகள் இல்லைன்னு சொல்லாங்க. அவங்க நிலத்துக்கா, வாழ்வாதாரத்துக்கா, எதிர்காலத்துக்கா போராட தீர்மானிச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்தின் நிலப்பாடு விஜய் விவசாயிகளுக்கு ஆதரவு. பரந்தூர் விவசாயிகளோட போராட்டத்துல அவங்க மட்டும் இல்ல, நடிகர், அரசியல்வாதி விஜய் அவங்களுக்கு பக்கபலமா இருக்கார். விஜய்க்கு விவசாயிகளோட கஷ்டம் புரியுது. நம்ம நிலத்தோட மதிப்பும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதோட முக்கியத்துவமும் அவருக்கு தெரியும். இந்த திட்டத்தை மக்களுக்கு துரோகம்னு விஜய் கண்டிச்சிருக்கார். பரந்தூருக்கு போய் விவசாயிகளை சந்திச்சு அவங்களோட கவலைகளை கேட்டிருக்கார். அவங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிறதாவும் நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பக்கத்துல நிப்பேன்னு சொல்லியிருக்கார்.
விஜயோட குரல் விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுச்சிருக்கு. அவங்களோட கஷ்டத்தை நாடு முழுக்க கொண்டு போயிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு சுற்றுச்சூழல நெருக்கடியான காலகட்டத்துல நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். காலநிலை மாற்றம் இனிமே ஒரு அச்சுறுத்தல் இல்ல, அது ஒரு நிதர்சனம். கடலோர நகரமான சென்னை காலநிலை மாற்றத்தால ரொம்பவே பாதிக்கப்படக்கூடியது. வெள்ளம், புயல்னு ஏற்கனவே பெரிய பாதிப்புகளை அனுபவிச்சிருக்கோம். பரந்தூர் விமான நிலைய திட்டம் இந்த ஆபத்துகளை இன்னும் அதிகப்படுத்தும். நீர்நிலைகளும் பசுமையான இடங்களும் அழிக்கப்படுறதுனால இயற்கையான நீரோட்டம் பாதிக்கப்பட்டு வெள்ளம் அதிகமாகும். கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சி காலநிலை மாற்றத்தோட விளைவுகளை குறைச்ச இயற்கை சூழல் அழிஞ்சு சிமெண்ட் காடு உருவாகும். நம்ம சுற்றுச்சூழலுக்கு இப்படி ஒரு மீள் முடியாத சேதத்தை ஏற்படுத்த நம்ம மனசாட்சி ஒப்புக்குமா? சென்னையோட வரலாறு மழைக்காலத்தோட ஏற்ற இறக்கங்களோட பின்னி பிணைஞ்சது. நம்ம நிலத்தை வளப்படுத்தும் மழையை கொண்டாடுறோம், ஆனா அதோட கோபத்துக்கும் பயப்படுறோம். டூ தௌசண்ட் ஒன் சென்னை வெள்ளம் நம்ம நினைவுல இருந்து நீங்காது. நம்ம நகரத்தோட பலவீனத்தை நினைவுபடுத்தும். பரந்தூர்ல திட்டமிடப்பட்டிருக்கிற விமான நிலையம் ஆறுகளாலும் கால்வாய்களாலும் சூழப்பட்ட தாழ்வான பகுதி இருக்கு. இந்த நிலம் ஒரு ஸ்பான் மாதிரி அதிகப்படியான மழை நீரை உறிஞ்சி வெள்ள ஆபத்தை குறைக்குது. இங்க விமான நிலையம் கட்டுறது இந்த இயற்கையான வடிகா அமைப்பை அடைச்சு சென்னையில பேராபத்தான வெள்ளத்துக்கு வழிவகுக்கும். பரந்தூர் விமான நிலைய திட்டம் பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியம்னு அரசாங்கம் வாதிடுது. ஆனா விவசாயிகளோட வாழ்வாதாரம் என்ன? சுற்றுச்சூழல பாதிப்பு என்ன? எதிர்கால சந்ததியினோட நலன் என்ன? பரந்தூர் மக்கள் அவங்களோட குரலை உரக்க சொல்லி இருக்காங்க. இந்த திட்டத்தை வேணாம்னு சொல்லி இருக்காங்க. ஆனாலும் அவங்களோட கேள் கேட்காத காதுல விழுந்திருக்கு. ஒரு ஜனநாயக நாட்டுல இப்படித்தான் நடக்கணுமா? ஒரு சில பலசாலிகளோட சுயநலத்துக்கா மக்களோட விருப்பத்தையும் சுற்றுச்சூழலோட நலனையும் புறக்கணிக்கலாமா? புதிய விமான நிலையம் தேவை என்பது சந்தேகமில்ல. ஆனா இதை ரொம்பவே கவனமா தேர்ந்தெடுக்கணும். பரந்தூருக்கு மாத்திரை இருக்கு, நம்ம சுற்றுச்சூழலையும் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்காத மாத்திரைகள். நிறைய நிபுணர்கள் பரந்தூருக்கு மாத்திரமான இடங்களை சொல்லி இருக்காங்க. இந்த இடங்கள்ல குறைவான மக்கள் பாதிக்கப்படுவாங்க, சுற்றுச்சூழல பாதிப்பு குறையும், நிலையான வளர்ச்சி உறுதி செய்யப்படும். இவ்வளவு எதிர்ப்பும் நல்ல மாத்திரைகளும் இருக்கும்போது ஏன் அரசாங்கம் பரந்தூர்லயே பிடிவாதமா இருக்கு?
பரந்தூருக்கான போராட்டம் நம்ம எல்லாருடைய எதிர்காலத்துக்கான போராட்டம், உணவு பாதுகாப்புக்கான போராட்டம், சுற்றுச்சூழல் நீதிக்கான போராட்டம், நம்ம நிலத்தோட உயிருக்கான போராட்டம். பரந்தூர் விவசாயிகளுக்கு பக்கத்துல நாம நிக்கணும். அவங்களோட குரல்களை உரக்க சொல்லணும். அவங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். நீதி கேட்கணும். இந்த திட்டத்தை மறுபரிசீலனை பண்ண அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். நம்ம சுற்றுச்சூழலை, விவசாயிகளை, எதிர்காலத்தை மதிக்கிற நிலையான சமமான வளர்ச்சி மாதிரியை கோருவோம். இப்போ நாம செயல்பட வேண்டிய நேரம். பரந்தூரோட எதிர்காலம், நம்ம கிழத்தோட எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்கு.